அன்பு வணக்கம். பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இன்று இந்த உடையாம்பாளையம் பகுதியில் அதாவது பல்வேறு வகையான தொழில் சார்ந்த பணிகளை செய்தும் சமூக அக்கறையோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற துப்புரவு பணியாளர்கள், பெயிண்ட் பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளர்கள், பேக்கரி தொழிலாளர்கள், அதுபோக உணவு சமைக்கும் தொழிலாளர்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள் என கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வந்து இந்த இந்த நாளிலே உ உழைப்பாளர் தினம் என்னும் உழைப்பாளர் விருது என்னும் ஒரு விருதை வழங்கி கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை. அதாவது கார்ல் மார்க்ஸ் சொன்ன ஒரே விஷயம்தான், ஒவ்வொரு துளியிலும் வியர்வை துளியிலும் காண்போம் இந்த உலகம் உழைப்பவருக்கே சொந்தம் என்று சொல்லி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லாத்துலையும் வந்து இன்றைக்கி முதலாளித்துவம், இன்றைக்கி தொழிலாளி, இதுக்கு ஒரு பெரிய பிரிவினையே ஓடிட்டு இருக்கிறது. இந்த உழைப்பாளர்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நேற்றும் கூட பாருங்கள், அந்த தார் ரோடு போகிற இடத்துல பகல் பன்னெண்டு மணிக்கு அடிக்கிற அந்த உச்சி வெயிலில் தாரை தூக்கிட்டு வந்து போடுறாங்க. கேட்டால் ஒரே விஷயம் சொன்னாங்க, உழைக்கணும் இல்லை தம்பி. அந்த உழைப்பை வந்து ஒவ்வொரு தினமும் தன்னுடைய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மிகப்பெரிய ஈகை குணமாக செய்து கொண்டிருக்கிற இந்த தொழிலாளர்களை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். இப்படி ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததில் மிகப்பெரிய பெருமிதத்தை அடைந்து கொள்கிறோம். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மே தினமானது தனது உடல் உழைப்பின் மூலம் தனது நாட்டையும் வீட்டையும் காப்பாற்றும் தொழிலாளர்களை போற்றும் விதமாக உருவாக்கப்பட்டது. மேலும் தனது எட்டு மணி நேர வேலை நேரத்தை உறுதி செய்வதற்காக போராடி பெற்ற இந்த நாளை அனைவருமே நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த தருணத்திலே நம்முடன் வந்திருக்கிற இந்த தொழிலாளர்கள் அனைவருக்குமே எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் அவர்கள் மேலும் வளம் பெற்று தங்கள் உடல் உழைப்பின் மூலம் தமது நாட்டையும் வீட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
என் பேர் மீனாட்சி. நான் துப்புரவு தொழிலாளி பண்ணுறேன். இங்கே உடையாம்பாளையத்தில் ஐம்பதாவது வார்டில் செய்கிறேன். எங்களை கூப்பிட்டு கௌரவித்து வைக்க மிக்க நன்றிங்க சார்.
உடையம்பாளையம் பேக்கரி வச்சுருக்கேன். இந்த தொழிலாளர் தினத்தினுடைய சிறப்புக்கு நன்றி.